ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒரு உறவு வந்திருக்குது. அந்த உறவை உங்களுக்கு காட்ட போகிறேன், பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ரொம்ப நாள் கனவு இது. பாருங்கள், திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க இவங்க. வாங்க வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க. செல்லக்குட்டி உள்ளே வர போகிறாங்க. வாங்க வாங்க வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க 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 வாங்க. இந்த உறவுக்கு இன்னும் பேரெல்லாம் நாங்கள் இது வைக்கவே இல்லைங்க. இந்த உறவுக்கு இன்னும் பேர் வைக்கலை. ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இவளுக்கு, இப்போ ஃபீமேலு, இவளுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஒரு மூணு பேர் செலக்ட் பண்ணி வச்சுருக்குறோம். வாங்க வாங்க, காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க. ஆ, உள்ள வாங்க. அந்த மூணு பேரில் எந்த பேர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இவளுக்கு பேர் வச்சிடலாம்.